இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டி ஸ்டார்டிங் 80 ரூபால இருந்து இருக்குது. இதான் 80 ரூபா நைட்டி.
நம்ம என்னென்ன ஐட்டம் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, நைட்டி நம்ம சொந்த தயாரிப்பு. நைட்டி, பாவாடை எல்லாமே நம்மளோட சொந்த தயாரிப்பு.
ഇപ്പോൾ ഞങ്ങൾ വന്നിട്ടുള്ളത് നൈറ്റി, പാവാട, ലൈനിങ്, ലേഡീസിൻ്റെ ഇങ്ങനത്തെ ഐറ്റംസ് കിട്ടുന്നൊരു ഷോപ്പിലാണ്. അപ്പോൾ ആ വീഡിയോൻ്റെ വിശേഷങ്ങൾ അറിയാനായിട്ട് നമുക്ക് വീഡിയോ ഒന്ന് കണ്ടു നോക്കാം.
வணக்கம், இது உங்கள் Maruthi cut piece, Sri Maruthi cut piece. நம்ம எங்கேருந்து பேசுகிறோம்னா மதுரை. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் அடையார் ஆனந்தபவன் பக்கத்தில் கீழப்பெருமாள் மேஸ்திரி வீதியில் இருக்குது. Door number 60, Sri Maruthi cut piece. நம்ம என்னென்ன ஐட்டம் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, நைட்டி நம்ம சொந்த தயாரிப்பு. நைட்டி, பாவாடை எல்லாமே நம்மளோட சொந்த தயாரிப்பு. 80 ரூபா பனியன் நைட்டிலேருந்து இருக்குது. பாவாடை 60 ரூபாலேருந்து இருக்குது உங்களுக்கு ஒரு பாவாடை. எல்லாமே மொத்த வியாபாரம் மட்டும்தான். மினிமம் 6000 ரூபாய்க்கு அது பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நம்ம பண்ணலாம். இப்போ வாங்க கலெக்ஷனுக்குள்ளே போவோம். பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். இது ஆக்சுவலாக நம்ம கடை, நம்ம குடோனில் இருக்குது கலெக்ஷன்ஸு. குடோனில் தம்பியை காமிக்க சொல்கிறேன், பாருங்கள்.
ഇതിപ്പോൾ ഇവരുടെ ഗോഡൗണിൽ കസ്റ്റമേഴ്സിൻ്റെ തിരക്കൊണ്ടാണ് ഞങ്ങളിങ്ങനെ പുറത്ത് നിന്ന് എടുക്കുന്നത്. ഇപ്പോൾ ഈ ഞങ്ങൾ ഈ കാണിച്ച എല്ലാ വീഡിയോയും ടോപ്പ്, ചുരിദാർ, ഈ നൈറ്റി ഇതെല്ലാം കിട്ടും ഒറ്റ ഷോപ്പാണ്, ഒറ്റ ആളുടെ ഷോപ്പാണ്. അപ്പോൾ ആർക്കെങ്കിലും വന്നു കഴിഞ്ഞാൽ ഇതെല്ലാം ഒരുമിച്ച് പർച്ചേസ് ചെയ്യാൻ പറ്റും. ലേഡീസിന് വേണ്ട എല്ലാ ഐറ്റംസും, ലേഡീസിനും അതുപോലെ കിഡ്സിനും വേണ്ട എല്ലാ ഐറ്റംസും ഇവിടെ വന്നു കഴിഞ്ഞാൽ ഇപ്പോൾ നൈറ്റ് ഇപ്പോൾ വില പറഞ്ഞത് 80 രൂപ മുതൽ നൈറ്റ് ഉണ്ട്. മാക്സിമം റേറ്റ് 210 220 രൂപ ഉള്ളൂ. ഇത് നമ്മുടെ നാട്ടിൽ കൊണ്ടുപോയി റീറ്റെയിലാണ് വിൽക്കണമെങ്കിൽ ഒരു 50% പ്രോഫിറ്റ് ഇട്ട് വിൽക്കുക. ഹോൾസെയിൽ ഷോപ്പുകാർക്ക് ബൾക്കായിട്ട് കൊടുക്കുകയാണെങ്കിൽ എങ്ങനെ പോയാലും ഒരു 30% പ്രോഫിറ്റ് ഇട്ട് വിറ്റ് ബിസിനസ് ചെയ്യാൻ പറ്റും.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மாருதி கட் பீஸில் இருக்கோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நைட்டி ஸ்டார்டிங் 80 ரூபால இருந்து இருக்குது. இதான் 80 ரூபா நைட்டி. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல்லாம் எடுக்க முடியும். பார்த்தீங்கன்னா கட்டுக்கு 3 பீஸ் வரும். 80 ரூபா இது பனியன் கிளாத்து. இதுக்கு அடுத்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 115 ரூபா பனியன் கிளாத்து. அதுலேயே ஹெவி ஐட்டம். இதுவும் கட்டுக்கு 3 பீஸ் தான் வரும். இது எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான், அதில் சைஸ் கிடையாது. இதுவும் கட்டுக்கு 3 பீஸ் வரும். 3 கலர் 3 டிசைன்ற மணிக்கே வந்துடும். நம்ம அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா பாலிஸ்டர் மிக்சிங். இது டல் காட்டனு. பார்த்தீங்கன்னா எல் சைஸ் இது 90 ரூபா. இதுலேயே எக்ஸ்எல் 95 ரூபா வரும். டபுள் எக்ஸ்எல் 100 ரூபா வரும். எலாஸ்டிக்கு. இது பார்த்தீங்கன்னா கட்டுக்கு 5 பீஸ் வரும். எல்லாமே செட்டாக தான் வரும். 5 கலர் 5 டிசைன்ற மணிக்கு வந்துடும். இது எல்லாமே பாலிஸ்டர் மிக்சிங்கு, டல் காட்டன் இது. இதிலே பைப்பிங் மாடல் பார்த்தீங்கன்னா இது எக்ஸல் பைப்பிங் 105 ரூபா. அது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நெக்கில் பைப்பிங்கோடு வந்துடும். இதிலே ஜிப்பு, காலர் வச்சது, டைட்டானிக் மாடல் 4 பேட்டர்னில் வரும் நெக்கில். 105 ரூபா எக்ஸல். டபுள் எக்ஸல் வந்து 110 ரூபா வரும். முதல் வந்து பார்த்தது பார்த்தீங்கன்னா விலை கம்மி பாலிஸ்டர் மிக்சிங்கு. இது அதிலே பியூர் காட்டன். இது வந்து 130 ரூபா எக்ஸல் எலாஸ்டிக்கு. இதுலேயே டபுள் எக்ஸல் பார்த்தீங்கன்னா 135 ரூபா வரும். இது வந்து பியூர் காட்டனு. கட்டுக்கு இந்த மாதிரி 5 பீஸ் வந்துடும். நைட்டு நீங்கள் எந்த ஐட்டம் எடுத்தாலுமே கட்டுக்கு 5 பீஸ்ன்ற மணிக்கு செட்டாகவே வந்துடும். 5 கலர் 5 டிசைன் பண்ணிக்க. அதிலே பார்த்தீங்கன்னா இது வந்து பைப்பிங் மாடலு. இதுவும் எக்ஸல் சைஸ் தான். எலாஸ்டிக் வந்து 130 ரூபா, 135 ரூபா வரும். இதிலே பைப்பிங் மாடல் வந்து 140 ரூபா எக்ஸல். டபுள் எக்ஸல் வந்து 145 ரூபா வரும். டிசைன் எல்லாமே சூப்பராகவே இருக்கும். இப்போ அதுக்கு அடுத்த ரேஞ்சு பார்த்தீங்கன்னா இது வந்து ரஜ்வாடின்னு வாங்க. இது வந்து டபுள் எக்ஸல் சைஸு 165 ரூபா. கட்டுக்கு 10 பீஸ் வந்துடும். 10மே 10 டிசைன் 10 கலரில் வந்துடும். 165 ரூபா. அதில் வந்து ஜிப்பு மாடல், எலாஸ்டிக் மாடல் 2 பேட்டர்னில் வரும் நெக்கில். இது ஒரு டிசைனு. இந்த மாதிரி 10மே 10 கலர் 10 டிசைனில் வந்துடும் உங்களுக்கு. 165 ரூபா ரேட்டு டபுள் எக்ஸல். இதில் எக்ஸல் சைஸ் பார்த்தீங்கன்னா 160 ரூபா வரும். டிசைன் எல்லாமே சூப்பராகவே இருக்கும். இதில் பைப்பிங் இல்லாமல் ஜிப்பு மட்டும் பட்டி ஜிப்புன்னு வரும். 165 ரூபா அது ரேட்டு. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் நம்ம பண்ணுறது கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குஜிலி நைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸல் சைஸ் மட்டும்தான் வரும். இது டபுள் எக்ஸல் எலாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா 150. கட்டுக்கு 5 பீஸ் 5 கலருன்ற மணிக்கு வந்துடும். இது அதிலே பைப்பிங் மாடலு இந்த மாதிரி பிரிண்டில் வந்துடும் உங்களுக்கு. 160 பைப்பிங் ஜிப்போடு வந்துடும் உங்களுக்கு இந்த மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலர் வச்சது, டைட்டானிக்கு, நெக் மாடலு, ஜிப்பு 4 பேட்டர்ன் வரும் நெக் டிசைன்லேயே. இப்போ 185 ரூபா இது. இது வந்து ஜிப் மாடலு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கட்டுக்கு 5 பீஸ் 5 கலர் வந்துடும். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்குற பார்த்தீங்கன்னா ரஜ்வாடின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சைடு பாக்கெட்டு ஓவர்லாக்கோட வரும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 190 ரூபா டபுள் எக்ஸலு. இதில் எக்ஸல் சைஸ் பார்த்தீங்கன்னா 185 ரூபா வரும். இதில் எல்லாமே டிசைன் சூப்பராக இருக்கும், கம்ப்ளைண்ட் எதுவுமே வராது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானிக் மாடலு அப்படியே டிசைன் இந்த மாதிரி ஜிப்பு வச்சது.
அப்புறம் அதிலே காலர் வச்ச மணிக்கு வரும். ஏன்னா XXL size இது. 165 ரூபா தான் இது. XXL ப்ரௌசின் பியூர் காட்டன் தான், பாலிஸ்டர்லாம் கிடையாது. 165 ரூபா. சைடு பைட் ஓவர்லாக் கூட வந்துடும் இது. பேசவா? இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது நைட்டி பேர் வந்து கிரெஸ் நைட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து XXL size. கட்டுக்கு 10 பீஸ் வந்துடும். 10 10 கலர் மணிக்கு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 120 ரூபா வரும். இதில் XL size வந்து 115 ரூபா வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 3/4 ஹேண்டு, இந்த மாதிரி முக்கால் கைக்கு வந்துடும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 210 ரூபா வரும். இது கட்டுக்கு 5 பீஸ்ன்ற மணிக்கு வந்துடும். எல்லாமே சைடு பாக்கெட் ஓவர்லாக்கோட தான் வரும். துணியை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது நம்மகிட்ட. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கிரெஸ் நைட்டிலே உங்கள்கிட்ட முன்னாடி காமிச்ச விலை கம்மி. கிரெஸ் நைட்டிலே இது ஹெவி ஐட்டம், சைடு பாக்கெட் ஓவர்லாக்கோட வரும். இது வந்து நெக் எம்ப்ராய்டு. இது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 185 ரூபா நெக் எம்ப்ராய்டு. இதுலேயே பாடி எம்ப்ராய்டு இருக்குது. நெக் எம்ப்ராய்டு 185. அதுலேயே பாடி எம்ப்ராய்டு வந்து 200 வரும். டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து 200. இதுலேயே மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஒரு ஐட்டம். இதுவும் சைட் பாக்கெட் ஓவர்லாக் கூட தான் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் வரும். கட்டுக்கு கட்டு ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா கட்டில் 2 பீஸ் ஜிப்பு, 3 ஜிப்பு இல்லாமல் நெக் மாடலில் வரும். இது ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 195 ரூபா வருது.
അപ്പോൾ നിങ്ങൾക്കെല്ലാവർക്കും ഈ വീഡിയോ ഇഷ്ടപ്പെട്ടിട്ടുണ്ടാവും ഞങ്ങൾ വിചാരിക്കുന്നു. ഇപ്പോൾ നിങ്ങൾക്ക് ഇതിൻ്റെ ഡീറ്റെയിൽ വേണമെങ്കിൽ ഡിസ്ക്രിപ്ഷനിൽ ഇതിൻ്റെ ഡീറ്റെയിൽ ഉണ്ട്. ഇവരുമായിട്ട് ബന്ധപ്പെടാം. താല്പര്യമുള്ളവർക്ക് ഈ ബിസിനസ് സ്റ്റാർട്ട് ചെയ്യാവുന്നതാണ്. നിങ്ങൾക്ക് ഈ വീഡിയോ ഇഷ്ടപ്പെട്ടിട്ടുണ്ടെങ്കിൽ നിങ്ങൾ ഞങ്ങളുടെ ചാനൽ സബ്സ്ക്രൈബ് ചെയ്യുക, ഈ വീഡിയോ ലൈക്ക് ചെയ്യുക. വീണ്ടും ഒരു പുതിയ ബിസിനസ് ഐഡിയയുമായി mass business വീണ്ടും വരുന്നതാണ്.